பாட்டை இயற்றி வந்திருக்கிறீரா?
ஆம், நானே தான் இயற்றி வந்திருக்கிறேன்.
எங்கே பாட்டை கூறும்.
படித்து விடுகிறேன் மன்னா. பொங்குதே வாழ்க்கை அன்சிறை தும்பி காமம் செப்பாது கண்டது மொழிமோ.
ஓஹோ, படியும்.
கூப்பிட்டீங்களா? வரிய விட்ட பயிலியது கெழிய நட்பின் மயிலிய செறிய சரிவை கூந்தலின் அரியவும் உளவோ நீ அறியும் பூவே. அவ்வளவுதான்.
ஆஹா ஆஹா, அருமையான பாட்டு. என் ஐயப்பாட்டை நீக்கும் அற்புதமான கருத்துக்கள், ஆழ்ந்த சொற்கள். தீர்ந்தது சந்தேகம்.
பரிசு
வரும் அமைச்சரே, பொற்கிழியை எடுத்து வாரும்.
ஓடும் மன்னா. ஐயோ, 1000 பொண்ணு சொக்கா. நான் எதிர்பார்க்கல, நான் எதிர்பார்க்கவே இல்லை. 1000 பொண்ணு. அப்பா, முதல்ல இந்த பால்காரன் கணக்கை தீர்த்து போடுவேன். எங்கே எங்கே சென்ற அமைச்சரை இன்னும் காணவில்லை. அவர் வர்றதுக்கு முன்னால வேற புலவர்கள் யாராவது பாட்டோட வந்துட போறாங்க. வருகிறார் வருகிறார் அமைச்சர், வருகிறார் வருகிறார், வந்துவிட்டார் வந்துவிட்டார்.
தமிழ்ச்சங்கம் தீர்த்து வைக்காத பிரச்சனையை தனி ஒரு புலவனாக வந்து தீர்த்து வைத்த தருமியே, நீவர் வாழ்க. உமது புலமை வளரட்டும். இதோ 1000 பொற்காசுகள்.
போடும்.
மன்னா, சற்று பொறுங்கள். புலவரே, இப்படி வருகிறீரா?
வரமாட்டேன். பரிசை வாங்கிக் கொண்டு பிறகு வருகிறேன். அதற்குள் என்னையா அவசரம்? மன்னா போடு.
அதில் தான் பிரச்சனை இருக்கிறது. இப்படி வாரும்.
வந்தேன். என்னையா பிரச்சனை?
இப்பாட்டை இயற்றியது நீர்தானே?
சரிதான், இங்கே அரசருக்குத்தான் சந்தேகம் என்று நினைத்தேன். ஆனால் இங்குள்ள அனைவருக்கும் அப்படித்தானா? மயிலிய செறிய இதை விட ஒரு புலவன் வேற என்ன எழுத முடியும் ஐயா?
தயவு செய்து நான் கேட்ட கேள்விக்கு பதில் கூறும்.
தயவு செய்து உங்கள் கேள்விதான் என்ன, அதை சொல்லும்.
இப்பாட்டு உம்முடையதுதானே?
பின்ன மண்டபத்தில் யாராவது எழுதி கொடுத்து அதையா நான் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். என்னுடையதான் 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 ஐயா.
அப்படியானால் அதற்கு விளக்கம் கூறி பிறகு நீர் பரிசை பெற்றுச் செல்லலாமே.
போங்கப்பா, அரசருக்கே விளங்கி விட்டது. இடையில் நீர் என்ன? நான் ரொம்ப கஷ்டப்படுகிறேன். இடையில் இவர் வேறு கேள்விகள் கேட்கிறார்.
உமது பாட்டில் பிழை இருக்கிறது.
இருந்தாலும் என்ன, எதற்கு சொல்கிறேன்? பரிசு இல்லையா? எவ்வளவு பிழை இருக்கிறதோ அதற்கு தகுந்தபடி பரிசில் குறைத்துக் கொள்ளுங்களேன்.
தருமியே, சரியான பாட்டிற்கு எமது மன்னவர் பரிசளிக்கிறார் என்றால் அதை பார்த்து சந்தோஷப்படும் முதல் மனிதன் நான் தான். ஆனால் அதே சமயத்தில் இறையனாரும் எம்பெருமான் முருகவேளும் அகத்தியரும் கட்டிக்காத்த தமிழ்ச் சங்கத்திலே பிழையான ஒரு பாட்டிற்கு பாண்டியன் பரிசளிக்கிறார் என்றால் அதைக் கண்டு வருத்தப்படுபவனும் அடியேன் தான்.
ஓஹோ, இங்க எல்லாமே நீர்தானா? கொங்குதேர் வாழ்க்கை நல்ல பாட்டுங்க இது.
வேடிக்கைக்கு இது இடமல்ல.
சரிதான்.
விளக்கம் கூறி வெகுமதியை தாம் பெற்றுச் செல்லலாம்.
பெரியவர, என்னையா விளக்கம் விளக்கணுட்டு விஷயம் தெரியாம ஏன் உயிரை வாங்குறீங்க?
உயர்வான தமிழ் பாட்டின் உயிரை நீர் வாங்க வேண்டாம் என்று உமக்கு நானும் எச்சரிக்கை செய்கிறேன்.
இதுக்குத்தான் சொல்றது, புதுசா பாட்டு எழுதுறத நம்பி ஒரு காரியத்துல இறங்காதன்னு இப்ப உட்கார்ந்து அல்லாடுறேன்.
என்ன புலம்புகிறீர்?
நான் எங்க புலம்புறேன், வேகறையா.